அனைவருக்கும் வணக்கம். Thinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் செப்டம்பர் 20ஆம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த செப்டம்பர் 20 என்ன அப்படின்னா Annie Besant அம்மையார் அவர்களுடைய நினைவு தினம். 1933ஆம் ஆண்டு செப்டம்பர் 20ஆம் நாள் ஒரு நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறது. இந்திய மாதர் சங்கத்தை உருவாக்கியவர், பெண்களுக்கு கண்டிப்பாக திருமண வயது 21ஆகத்தான் இருக்க வேண்டும் என்று போராடியவர். அதே போல பெண்களுக்கு மருதாரம், அதாவது வரதட்சணை வாங்கக்கூடாது, அதே போல விதவை மறு திருமணம் போன்றவற்றை எல்லாம் அப்போதே அதற்கான பலக்கட்ட போராட்டங்களை எடுத்தவர் தான் நம்முடைய Annie Besant அம்மையார் அவர்கள். ஏழை குழந்தைகளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா படிப்பு சொல்லிக் கொடுப்பது மட்டும் போதாது, அவர்களுக்கு உணவு வழங்க வேண்டும் என்பது 1917ஆம் ஆண்டே கோரிக்கை வைத்தவர் தான் நம்முடைய Annie Besant அம்மையார் அவர்கள். இவர் பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலகட்டத்தில் பிராங்க் பெசன்ட் அப்படிங்கிறவரை இவர் திருமணம் செய்கிறாரு. அப்போ திருமணம் போது அவருக்கு வயது பார்த்தீங்கன்னா 19 வயது. இவர் பார்த்தீங்க அப்படின்னா அந்த காலத்தில் அவர் 2 குழந்தைகளுக்கு தாயாக இருக்கும்போது ஒரு கட்டத்தில் அந்த ஒரு பெண் குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா உடம்பு முடியாமல் போயிடுதுங்க. அப்போ உடம்பு முடியாமல் போகும்போது எவ்வளவோ கடவுள்கிட்ட நாம் பிரார்த்தனை பண்ணுறோம், இவ்வளோ வேண்டுறோம், ஆனால் நம்மளுடைய குழந்தையை காப்பாற்ற முடியலையேன்னு ரொம்ப மனம் நொந்து போகிறாருங்க. ஆனால் அவருடைய கணவர் ஒரு மத குருமார். அவர் கடவுளை பற்றி பிரசங்கம் பண்ணுறதை அவர் Annie Besant அம்மையார் ஏற்றுக்கவே இல்லைங்க. அதனால் வெறுத்து கணவரை பிரிந்து வெளியே வருகிறார். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா பல்வேறு கட்டுரைகளை எழுதுகிறார். அதே மாதிரி விவசாயத்திற்கான வாழ்வுரிமை போராட்டம் என்ற பல நடவடிக்கைகளை Annie Besant அம்மையார் அவர்கள் எடுக்கிறாருங்க. இப்படியே தொடர்ச்சியாக போயிட்டு இருந்தனால குடும்பத்தை விட்டே அவர் பிரிந்து விட்டாருங்க. அதன் பிறகு பெண்களுக்கான பல கட்ட போராட்டங்களை முன்னெடுத்து அதில் வெற்றி கண்டவர் தான் Annie Besant அம்மையார் அவர்கள். டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி அவர்களுடன் இணைந்து இந்திய மாதர் சங்க அமைப்பை உருவாக்கி பெண்களுக்கென்று பல கட்ட நடவடிக்கைகளையும் அவர்களின் முன்னேற்றத்திற்காகவும் பாடுபட்டவர் தான் நம்முடைய Annie Besant அம்மையார் அவர்கள். அதன் பிறகு இந்த செப்டம்பர் 20 வேற என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா TR Rajakumari அவர்களுடைய நினைவு தினம் 1999ஆம் ஆண்டு செப்டம்பர் 20ஆம் நாளுடைய நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறது. சென்னை டி நகரில் பார்த்தீங்கன்னா ராஜகுமாரி அப்படிங்கிற திரையரங்கத்தையே உருவாக்கியவர் தான் நம்முடைய ராஜகுமாரி அவர்கள். இவர் பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலத்தில் குலோத்துங்கன் அப்படிங்கிற ஒரு படத்தில் தான் இவர் நடிகையாக அறிமுகமானார். இவர் PU Chinnappa, Thyagaraja Bhagavathar, TR Mahalingam போன்ற உச்சக்க நடிகர்களுடன் நடித்தவர் தான் TR Rajakumari அவர்கள். TR Rajakumari அவர்கள் நடித்த பாகவதருடன் இணைந்து அவர் நடித்த சிவகவி, ஹரிதாஸ் படங்கள் மிகப்பெரிய வெற்றி. அதிலும் ஹரிதாஸ் பார்த்தீங்கன்னா 1945ஆம் ஆண்டு தீபாவளிக்கு வெளிவந்து 1946ஆம் ஆண்டு தீபாவளி வரை 110 வாரங்கள் திரையில எல்லா தேட்டர்லையும் ஓடி வெற்றி பெற்றது தான் நம்முடைய ஹரிதாஸ் திரைப்படங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா PU Chinnappa அவர்களுடனும் மிக சிறப்பான பல படங்களில் அவர் வெற்றி படங்களில் நம்முடைய ராஜகுமாரி அவர்கள் நடித்திருக்கிறார். அதே நம்முடைய எம்ஜிஆர் அவர்களுடன் பார்த்தீங்க அப்படின்னா பணக்காரி படத்தில் அவருக்கு இணையாகவும், அதே மாதிரி பெரிய இடத்து பெண்கிற படத்தில் சகோதரியாகவும் TR Rajakumari அவர்கள் நடித்திருப்பார். இந்த டிஆர் இப்படி உச்சக்கட்ட நடிப்பை வெளிப்படுத்தி இருந்த TR Rajakumari அவர்கள் தயாரிப்பாளராகவும் விளங்கினார்.
இவர் வந்து RR pictures சார்பாக வந்து பார்த்திங்கன்னா குலே பகவாலி, கூண்டுக்கிளி போன்ற படங்களை வந்து அவர் தயாரித்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதன் விளைவாக வந்து பல ஒரு திரையரங்கையை வந்து அவர் உருவாக்கினார். எஸ்.எஸ். வாசன் அவர்கள் தான் அந்த திரையரங்கை வந்து தொடங்கி வைத்தார். அதன் பிறகு அந்த திரையரங்கை வந்து அவர் விற்றுவிட்டார் TR Rajakumari அவர்கள். இப்படி புகழ்பெற்ற நடிகையாக விளங்கிய TR Rajakumari அவர்களுடைய நினைவு தினம் இந்த செப்டம்பர் 20ஆம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.